சமீப காலமாக இந்த சோசியல் மீடியா திறந்தாலே வன்முறையான வார்த்தைகள், கசப்பான சொற்கள், அவர் இவரை திட்ட அவரை திட்ட, ரெண்டு பெரியவங்க உட்காந்துக்கிட்டு நடிகர் நடிகையில் இவங்க அப்படி இவங்களோட போயிட்டாங்க அவங்களோட போயிட்டாங்க, குடும்ப விஷயங்களை பேசுறது, அதில் வருமானம் பார்க்கறது. யாராவது இந்த நாட்டில் தினந்தோறும் இளங்குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல், அதை பற்றி தைரியமாக பேசுகிறாங்களா? ஏன்னா அதில் பேசினா வருமானம் கிடைக்காது. பெரிய பெரிய அரசியல் பெருமை இவ்வளோ ரூபாய் அடிச்சிட்டாங்க, அதை பற்றி பேசல. ஆனால் ஒரு எளிய கலைஞன் கேபிஒய் பாலா பற்றி மீடியாவில் அவ்வளோ பேசுறதுக்கு என்ன சார் இருக்குது? தன்னுடைய வருமானத்தை முழுவதும் யாருக்கு அந்த மனசு வரும்? தினமும் நான் பார்த்துருக்கேன், இரவு பகல் பாராமல் 3 நிகழ்ச்சி போய் அந்த 3 நிகழ்ச்சி அப்படியே கொண்டு போய் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்க, ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்க, அயன் பாக்ஸ் வாங்கி கொடுக்கன்னு எளிய கலைஞர், எளிய கஷ்டப்படுற மக்களை போய் போய் பார்த்து செஞ்ச அந்த மனிதனுக்கு தமிழ் மக்கள் கொடுத்த பரிசு அதை செஞ்சுட்டார். பெரிய கும்பல் இருக்குது, அவங்க இவங்களை வழி நடத்துகிறாங்க. இதெல்லாம் எதுக்கு சார்? அந்த நம்பர் உண்மையான நம்பரா? உண்மையான நம்பர்லாட்டி உங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுப்பாங்களா? இதை பற்றிலாம் கிடையாது சார். ஒரு குவீர்னு ஒரு மனுஷன் தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் என்ன தெரியுமா? அடுத்தவரை பாராட்டு, அடுத்தவர் வந்தார் வாழ வைக்கிறது எல்லாம் சொல்கிறீங்களே, உள்ளூர்லேயே ஒருத்தனை வாழ வைக்க மாட்டேங்கிறீங்களே. சமீப காலமாக சோசியல் மீடியாவில் அது பெரிய மனிதர்களாம் வழிகாட்ட வேண்டிய மனிதர்களே நடிகைகளை பற்றி உட்காந்து பேசிக்கிட்டு அவங்களுக்கே நிறைவு காலத்தில் ஒரு மன திருப்தி வேணாம் சார். தினந்தோறும் பாவங்களை சம்பாதிக்கிறாங்க, வன்முறை வார்த்தை. அந்த மாதிரி அருமை தம்பி பாலாவை 8 வருஷமாக பார்க்குறேன், பேராசப்படாதவன், எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறவன், தனக்கு வந்த வாய்ப்பெல்லாம் விட்டு கொடுத்தவன், அவ்வளவு தொகையும் கொடுத்து மக்களுக்கு வீட்டில் கூட எது சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி மக்களவே தான் சொத்தாக நினச்சிக்கிட்டு ஓடி களைத்த அந்த இளைஞனை மகிழ்ச்சிப்படுத்துகிற கலைஞனை சிரமப்படுத்துன எப்படி இருக்கும் பாரு. ஏட்டா இவ்வளோ இந்த மக்கள் செஞ்சு இப்படி பேசுகிறாங்களே. அதில் ஒரு ஆள்லாம் பேசுகிறாரு, இவருக்கு எங்கேருந்து வரும்? ராஜா பரம்பரையா? பணம் எங்கேருந்து வருது? ஏன் மனம் எங்கே வருது பாரியா, மனசு எங்கேருந்து வருது அதை மூலம் பாரு. அந்த மனசு எல்லாருக்கும் வருமானு பாரு. அதை விட்டுவிட்டு அவர்லாம் வந்து கோமணத்தை கட்டிட்டு ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க வர்றார், பப்ளிக்கில் மக்கள் இருக்கிற இடத்துல. இது நாகரிகமா? கலாச்சாரத்தை பற்றி நம்ம பேசலாமா? இல்லை இன்னொரு ஆள் குறை சொல்றதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா? பிறரை சொல்லுவதுக்கு முன்னாடி நம்மளை பார்த்துக்கிறேன் சார். அது மாதிரி இந்த இளைஞனை, வளர்ந்து வரக்கூடிய இளைஞனை நீங்கள் உற்சாகப்படுத்தாவிட்டாலும் பரவாயில்ல, உதாசீனப்படுத்தாங்க. வரட்டும், கொஞ்சம் விடுங்க. கேப்டன் அவர்கள் இதே மாதிரி வன்முறை வார்த்தைகள் கோபத்தில் சொல்லி நாக்கை கடிக்கிறா, நாக்கை துருத்துறா, கோபமாக பேசுகிறான்னு பேசி பேசி வேகமாக போக வச்சுட்டீங்க. 4 மாதத்தில் கோயில் கட்டுறீங்க. எனக்கு இந்த சோசியல் மீடியா திறந்தாலே பார்க்க அப்படி ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கு சார். ஒரு பாசிட்டிவான விஷயம் இல்லை. அடுத்து வர தலைமுறை என்ன செய்ய போகணும்னு தெரியல. இப்போ கூட நான் சொன்னால் கூட இப்போ வரலாம் சொல்ல வந்துட்டாரியா பெரிய சூனா போனா, அதெல்லாம் அதை பற்றிலாம் கவலைப்படுற ஆள் கிடையாது. ஆனால் கொஞ்சம் களத்தில் விடுங்க, ஒரு சேவை செய்கிற ஒரு தம்பியை விடுங்க, எப்படி பண்ணுறாரு கொஞ்சம் நாள் ஆகட்டும். உடனே குறைகள் நிறைகளை பாராட்டுறதுக்கு ஆளே கிடையாது சார், குறைகளை சொல்லி சொல்லி. அதனால் இனிமேலாவது ஏறக்குறைய நம்ம தமிழர் பண்பாடு கலாச்சாரம் நிரம்ப பேசுகிறோம். பிறரை மன நோகாமல் நீங்கள் நோய் இல்லாமல் இருக்கணும்னா நோகடிக்காமல் இருங்கள் யாரையும் என்று சொல்லி, இனிமேல் நம்ம மக்கள் நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்குவோம், பாசிட்டிவாக பேசுவோம்.
ஏழை மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் KPY பாலாவை நடிகர் கூல் சுரேஷ் போன்றவர்கள் இவ்வளவு உதவிகளை செய்வதற்கு இவருக்கு பணம் எங்கிருந்து வருகிறது? மேலும் இவர் ராஜ பரம்பரையோ மன்னர் பரம்பரையோ கிடையாதே. பாலாவிற்கு பின்புலமாக இருந்து யாரோ உதவி செய்கிறார்கள், அவரை விசாரணை செய்ய வேண்டும் என வாய்க்கூசாமல் பேசியிருந்தார். இந்த நிலையில் KPY பாலாவிற்கு ஆதரவாக சின்னத்திரை நகைச்சுவை நடிகரான மதுரை முத்து அவர்கள் தைரியமாக வீடியோ ஒன்றை பேசி வெளியிட்டுள்ளார்.
தினந்தோறும் இளங்குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல், அதை பற்றி தைரியமாக பேசுகிறாங்களா? ஏன்னா அதில் பேசினா வருமானம் கிடைக்காது.
மேலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் இப்படித்தான் மீடியா நாக்க கடிக்கிறாரு, கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லி அவரை சீக்கிரமாகவே போக வச்சுட்டாங்க.
பெரிய பெரிய அரசியல் பெருமை இவ்வளோ ரூபாய் அடிச்சுட்டாங்க, அதை பற்றி பேசலை. ஆனால் ஒரு எளிய கலைஞன் KPY Bala பற்றி மீடியாவில் அவ்வளோ பேசுறது என்ன சார் இருக்குது?
இதே போல பாலா மாதிரியான சின்ன இளைஞர் ஆட்களை உதாசீனப்படுத்த வேண்டாம் அப்படின்னு அந்த வீடியோல தெரிவிச்சிருக்காரு.
தன்னுடைய வருமானத்தை முழுவதும் யாருக்கு அந்த மனசு வரும்?
மேலும் KPY பாலாவிற்கு ஆதரவாக மதுரை முத்து அவர்கள் பேசியதற்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள்.
தினமும் நான் பார்த்துருக்கேன், இரவு பகல் பாராமல் 3